குளிர்காலங்கள்ல ஏற்படுற இந்த சளி காய்ச்சல் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு கை கண்ட மருந்தா கொங்கு நாட்டு மக்கள் சாப்பிடுறது இந்த selavu rasam தாங்க. இந்த selavu rasam அப்படிங்கிறது மருந்து ரசம்னு கூட சொல்லலாங்க. செலவுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, அஞ்சரை பெட்டியில இருக்கிற சாமான்களை விழுதா அரைக்கிறதுக்கு பேரு தான் செலவு அப்படின்னு கொங்கு நாட்டு மக்கள் சொல்லுவாங்க. அந்த ரசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். selavu rasam வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தா இவ்வளோதாங்க. தனியா, அதாவது கொத்தமல்லி விதை ஒரு 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், அது கூட ஒரு 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு தக்காளி அல்லது 2 தக்காளி, இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் அரைக்கணும். இது எதையுமே வறுக்க கூடாது, எல்லாத்தையும் பச்சையாக தான் அரைக்கணும். மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிருக்கிற இந்த அஞ்சரை பெட்டி சாமான்களை அதில் போட்டுக்கலாம். இது அப்படியே போட்டால் மிக்சி சரியா அரைக்காது அப்படின்னா வெயில்ல கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை பவுடர் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி வேணும்னாலும் ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். என்னோடது புது ஜார் அப்படிங்கிறதுனால நல்லா அரைக்கும், அதனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடுறேன். இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை ரசம் வைக்கிற பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 லிட்டர்ல இருந்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் இதை ஸ்டவ்ல வச்சு கொதிக்க வைக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டா ரசம் ரெடி ஆயிடும். இதை பெரும்பாலும் தாளிப்பு இல்லாம தான் சாதத்துல ஊற்றி சாப்பிடுவாங்க. நம்ம வேணும்னா கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் தாளிச்சுக்கலாம். நான் இப்போ கொஞ்சோண்டு இந்த வீடியோக்காக தாளிச்சு கொட்டியிருக்கேன். இப்போ இந்த selavu rasam ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சுட சுட சாதத்தை கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுல இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா காய்ச்சல் நேரத்துல ரொம்ப இதமா இருக்கும். சளி பிடிச்சிருந்தா கூட அதுக்கு ரொம்ப தொண்டைக்கு இதமா இருக்கும் இந்த ரசம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சுட்ட அப்பளமோ இல்லைன்னா ஏதாவது ஒரு துவையலோ வச்சு சாப்பிட்டா அமிர்தமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.